இப்போ பாத்தீங்கன்னா stroke patients வந்து மேக்சிமம் நம்ம சொல்றது என்ன சொல்றோம் அப்படின்னா, அவங்க உட்கார்ந்து இருக்கிறப்ப ஜாயிண்ட் லெவல் வந்து கீழே கிராவிட்டி ஓரியன்டா கீழே இழுக்கும். இழுக்கிறப்ப வந்து சப்லக்சேஷன் ஆகும். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ண சொல்றோம் அப்படின்னா ஷோல்டர் இம்மோபிலைசர் போட சொல்றோம். ஆனா இவங்க இந்த பேஷண்ட் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கிளவரா வந்து இந்த ஒரு துணியவே அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி டு ப்ரிவென்ட் the subluxation அப்படின்றதுல வந்து பண்ணிருக்கிறாங்க. இதனால டிஃப்ரெண்டா இருந்தது, கிரியேட்டிவா இருந்தது, எக்கனாமிக்கல் வைஸாவும் வந்து நல்லா இருந்தது. நான் இன்னும் என்ன சொல்றேன்னா, இது போக டவல்ல நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு அந்த டவல்ல அந்த காலத்துல போடுவாங்க. டவல் வச்சா இன்னும் நல்லா ஃபுல்லா இருக்கும். சரியா? இப்ப நம்ம இதுல போட்டு பார்ப்போம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது அவங்களே வந்து கிரியேட்டிவா பண்ணிருக்கிறாங்க சொன்னதுக்கு. எவ்வளவு வைங்களா? ஸோ இது வந்து சப்லக்சேஷன் ஆகாம இருக்கிறதுக்கு அவங்களாம் பண்ணிருக்கிறாங்க பேஷண்ட்டை. உண்மையிலே பேஷண்ட்டை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். Thank you. இப்ப நம்ம டவல்ல கட்ட போறோம் நம்ம, சரிங்களா? இப்போ எக்கனாமிக் வைஸா வந்து நார்மலா வந்து சார் எதுக்கு சார் எங்களால வீட்டுல இருந்தபடியே எப்படி சார் சப்லக்சேஷனை வந்து சரி பண்றது அப்படின்னு சொல்லுங்கன்னா சிம்பிள் மெத்தடு தான். சரி, எந்த ஒரு பொருளுமே நம்ம வந்து காசு கொடுத்து வெளியில வாங்கணுமே கிடையாது. நம்ம வீட்டிலேயே எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணலாம், சரி பண்ணலாம் நம்ம. இப்ப பாருங்க எப்படி கட்டுறேன்னு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா எல்லா சைடுமே வந்து அவங்களுக்கு கவர் ஆயிருது. இங்க வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஷோல்டரும் வந்து நல்ல நியூட்ரல் பொசிஷன்ல இருக்கு. Okay, thank you.